கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் மே மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமை குறித்த ஒரு வார்த்தையை வாசிக்கிறேன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இந்த காலவெளியிலே ஆபிரகாமிடத்தில் இருந்ததான நல்ல ஒரு ஸ்பாவம் அல்லது குணம் என்று சொல்லலாம். அவன் தேவனை குறித்து அல்லது தேவன் அருளிய வாக்குத்தத்தங்களை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படல அவன். ஸ்தோத்திரம். அவன்கிட்ட இருந்த ஒரு ப்ளஸ் பாயிண்டே அதுதான். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதன் மேலே அவிசுவாசம் வந்து விடுகிறது, சந்தேகமும் வந்து விடுகிறது. ஆனால் ஆபிரகாமை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறான், அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படலை வாக்குத்தத்தத்தை குறித்து, மாறாக தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினானாம். நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அதனால தான் அவனுக்கு அந்த விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டதாம். இந்த காலவேளையிலேயும் உங்களிடத்திலேயும் விசுவாசம் இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். ஆனால் அதை சந்தேகப்படாமல் ஸ்தோத்திரம், தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, அதை நிறைவேற்ற நீர் வல்லவராக இருக்கிறீங்கன்னு சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் நீங்கள் வல்லவர்களாக மாற வேண்டும். ஸ்தோத்திரம். நாம் எதை விசுவாசிக்கிறோமோ அதை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் இப்படி நம்புவேன், ஆண்டவர் ஒரு காரியத்தை அவர் வாய் திறந்து சொல்லியிருப்பாரானால் நிச்சயமாய் அதை நிறைவேற்ற வல்லவர். ஏனென்றால் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. இந்த காலவெளியிலே ஆண்டவரையும் ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களையும் சந்தேகப்படாமல் அவிசுவாசப்படாமல் விசுவாசிங்க. கர்த்தர் அதை உங்களுக்கு நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியிலே இந்த சிறிய தியானத்தின் வழியாக எங்களுடைய விசுவாசம் சந்தேகமில்லாமல் பலப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.